சந்தையில நல்ல தோரணையான மாடு, நல்ல ஒரு மடி செட்ல உள்ள மாடு, அருமையான மாடு.
ஆ ஆமாம் ஆமாம்.
கண்ணு மாடு அப்படிதானே? கண்ணு என்ன கண்ணுங்கயா? இந்த கண்ணுனா கிரு கிராஸ் பெட்டை கண்ணு தான் மாடு.
கண்ணு போட்ட கண்ணு
கண்ணு பெட்டை கண்ணு தான் அப்படிதானே?
போட்ட மாடு ஒரு நாலு ஈத்து இருக்கும்.
மாடு எத்தனை மாடுங்கயா? மூணு நாலாயிரத்து மாடா இருக்கும்.
நாலு ஈத்து. ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் பத்து இருக்குன்னு இருக்காங்க.
பத்து லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமாம்.
எவ்வளவு இருக்கும் உங்க?
எட்டு ஏதோ முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
என்ன விலை சொன்னாவ? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? முப்பத்தி அஞ்சு சொன்னாவ.
அஞ்சு சொன்னாங்க.
முப்பது முப்பதுன்னு வாங்கிருக்கீங்க.
முப்பதுன்னு வாங்கி.
சரிங்க சரிங்க. முப்பது.
ஆ
சந்தையில ஒரு அருமையான நாட்டு மாடு.
ஆமாம், இது ஜனவரி மாடு.
எந்த ஏரியா மாடுங்க இது? சங்கரன்கோயில் மாடு.
ஆமாம், தலையத்து.
எத்தனாயிரத்து மாடுங்க அது? தலையீத்து மாடு.
ஆமாம், கண்ணு காங்கண்ணே.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? கண்ணு காலங்கண்ணு. நல்ல ஒரு வெள்ளை செவலை சூப்பரான மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குணம்லாம் எப்படி இருக்கு?
சூப்பர் குணம், சூப்பர் குணம்.
ஆ சூப்பர் குணம், ரொம்ப சாதுவான குணம் தானே?
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கு?
ஆ ரெண்டு தரமா எட்டு வருது.
பால் எவ்வளவு இருக்கு? ஆ எட்டு லிட்டருக்கு ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
எட்டு எட்டு ரெண்டு தரமா. ஆமாம், நாற்பது ரூபா சொன்னேன்.
விலையில எப்படி சொல்லுதிய? எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு விட்டுருவோம்.
முப்பத்தி நாலு முப்பத்தி முன்ன விட்டு தான்.
மூணு நாள் விட்டுருவோம். ஆமாம், கேள்வி முப்பது ரூபாய் கேட்குறேன்.
கேள்வி எவ்வளவு இருக்கு? முப்பது ரூபாய். மூன்றரை தான் நிக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, நல்லா சூப்பரான அருமையான மாடு. சூப்பர் காளை. காய் அடிச்சுதான் காய் அடிக்காது.
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. அருமையான காளை. குழந்தைல எல்லாம் எப்படி இருக்கு? என்ன அது யாருனாலும் வந்துலாம் வச்சுக்கலானே.
குளத்தெல்லாம் யார் வேணாலும் வந்துக்கலாம். ஆமா, தட்டு வண்டி மட்டும் அடிச்சிருக்கு.
வண்டி எதெல்லாம் பழக்கிருக்கிய? வண்டி மட்டும் தட்டு வண்டி மட்டும் பழகிருக்கிய.
ஆமா, உழவு பழகிடலாம்.
உழ வைக்கலாம் ஒன்றும் பழகலானே. கொண்டு போய் பழகிடலாமா? பழகிடலாம்.
பழகி அறுபது ரூபா சொன்னோம்.
விலையில எப்படி சொல்லிய? அறுபது ரூபா சொல்லிய.
ஆமா, ஐம்பத்தஞ்சுக்கு மேல வந்தா கொடுத்துருவோம்.
ஃபைனல் எவ்வளோ விடுவிய? ஐம்பத்தஞ்சு. எவ்வளவு கேள்வி இருக்கியா?
ஐம்பத்தி மூணு ரூபாய் கேட்குறாங்க.
ஐம்பத்தி மூணு ரூபா கேட்க. ரெண்டாயிரத்துக்கு தான் நெக்கு. ஆனா அருமையான கலரை. ஆனா விலை கொஞ்சம் கம்மியா தான் சொன்ன மாதிரி இருக்கு அப்படிதானே? இதே கேட்க ஆள் இல்ல.
இது பண்டிகை வாரத்துல வந்தா கூடுதல் வித்துருக்கோம்.
கூடுதல் கூடுதல் வச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு உள்ள விலைக்கு கேட்க ஆள் இல்ல.
ஆ, ரெண்டு வாரம். இன்னைக்கு இன்னைக்கு சந்தை சௌரியம்.
இன்னைக்கு சந்தை ரொம்ப சௌரியமா இருக்குண்ணே. சரிங்க சரிங்க. ஒரு பத்து வருஷம் கொலகாலம், பத்து வருஷம் கொலகாலமா வச்சுக்கலாம். அதை பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
பதினஞ்சு வருஷம் அடிக்கலாம்.
ரெண்டு காளை ஜோடி காளை.
ஆமாம், ஜோடி காளை.
எத்தனை வருஷம் காளை இது?
இது ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம். அது பல்லு போட்டதா பல்லு போடாதா?
பல் போடல, போடல.
பல்லே போடல. காதல அறுத்து விட்டுருக்காங்க. ஜம்முன்னு ஜம்முன்னு அறுத்து விட்டுருக்காங்க.
அதில் அவன் ஜம்முன்னு அடிச்சுட்டு உழவு மரத்துக்கு ஏற்ற மாடு.
என்னது உழவு மரத்துக்கு ஜம்முன்னு இருக்குண்ணே.
உழவு மரம் ஜம்முன்னு இருக்கும்.
குணம்லாம் எப்படி இருக்கு?
குணம்லாம் யாருனாலும் வந்துக்கிடலாம்.
தங்கமான குணம்னா அருமையான குணத்துலதான் இருக்குண்ணே.
தங்கமான குணம். ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
முட்டை வைக்கலாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் செய்யாது, ஒண்ணுமே செய்யாது.
ஆமாம், ஒரு ரூபா சொன்னேன், ஒரு தொண்ணூத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
விலையில எப்படி சொல்லுதிய? ஒரு ரூபா சொல்லுதிய. தொண்ணூத்தஞ்சு. எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேள்வி எழுபத்தஞ்சு ரூபா வேற கேட்காங்க.
எழுபத்தஞ்சு தான் கேட்காங்க.
ஆமாம், குறைச்சி கேட்காங்க.
ரொம்ப குறைச்சு தான் கேட்காங்கண்ணே. அதான் கொடுக்காம
வீட்டில் ஏற்றி போகுது மாடு.
ரிட்டர்ன் ஏற்பது. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு கடையம்.
கட்டாயம் வியாபாரிண்ணே.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே பிரதர்.
ஃபோன் நம்பர் வேணும்னா தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
ம் ம் Okay brother.
ஆமாம்.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு?
ஆமா, நான் தான் கொடுத்தேன்.
காம்பு ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஜம்முன்னு இருக்கும், சொரப்பலாம்.
சொரப்பு நல்லா இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமாண்ணே.
நல்லா சிரட்டம்படி மாடோ. கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மாடு நாற்பது ரூபான்னு கொடுத்தேன்.
என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க? நாற்பது ரூபான்னு கொடுத்துருக்கீங்க.
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னேன், நாற்பது ரூபான்னு கொடுத்தேன்.
ஆ நாற்பது ரூபா. எந்த ஊர் போகுது?
மாடுங்க டவுனுக்கு தான் போகுது.
பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
ரெண்டு வேலையும் பத்து லிட்டர் ஓடும்.
பத்து லிட்டர் சாதாரண மாடுண்ணே.
சாதாரண ஓடும்.
சரி ஓகேண்ணே. இது கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பட்ட கண்ணு என்ன அடக்கலாம், என்ன அடக்கலாம்.
பெட்டை கண்ணு. எந்த கண்ணு? பின்னால் கிடக்குதா?
ஆமா,
சரி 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 ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
நான் ஒரு ஏழு கொண்டு வந்தேன்.
ஏழு கொண்டு வந்து எத்தனை எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து நான் எல்லாம் கொடுத்தேன்.
சரி, எந்த ஊர் வியாபாரம் நீங்க?
நம்ம பழம் மட்டும் தான்.
பாளையங்கோட்டை வியாபாரி.
அருமையான தலைத்து மாடு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு பல்.
ரெண்டே பல்லு, கண்ணு மாடு, நல்ல கண்ணு.
ரெண்டே பல். ஆமா, காளைங்கன்.
காலங்கண்ணோ? காலங்கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
பால் மூணு மூன்றரை இருக்கும்.
மூணு மூன்றரை இருக்கு. ஆறு லிட்டர் பால் ஒரு அஞ்சு தப்பு இருக்காது.
தப்பே இருக்காது.
விலையில எப்படி சொல்லுதீங்க?
முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பது ரூபா. எவ்வளோ ஃபைனலா விடுவீங்க?
ஒரு இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு. பணமா நல்லா இருக்குண்ணே. கேள்வி எவ்வளவு இருக்கு கடைசியில? கடைசியில ரெண்டாயிரம் தகுதான் நிக்கு.
கிடையாது, இருபத்தி ஆறு வரை கேட்காங்க. ஆமா, ஆய்வாள் காய்ச்சிக்கலாம்.
இந்த மாடை வேணா ஒரு பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். தலையத்து மாடலானே.
ஆமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. கண்ணு மாடு வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமா.
நல்லா கண்ணு சூப்பர் கண்ணு, நல்லா ஒரு கிட்டாரி கண்ணுண்ணே. மாடு எத்தனை இது மாடுங்கய்யா?
மாடு நாளைக்கு இருக்கும்.
நாலாயிரத்து மாடா இருக்கும் அப்படிதானே? பல்ல நல்லா இருக்கா? அப்படி பல் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ,
மாடு பால் எவ்வளவு சொல்லியிருக்காவியா?
ஒரு எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் சொல்லியிருக்கா. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்புயா?
ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் இருக்கும். நீங்க வந்து தரகர் மூலமா வாங்கினீங்களா இல்ல நீங்க ஓனா வாங்கிட்டீங்களா?
நேர் நேராக வாங்கிட்டோம்.
நேரடியாக வாங்கிட்டீங்கன்னா. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ? நாற்பது ரூபா சொன்னாவ. நீங்க நீ எவ்வளவு மதிச்சு இந்த மாடை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே?
நாங்க மேய்ச்சது ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேய்ச்சோம்.
ஆ,
திரும்ப முப்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கும்.
முப்பது ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. முப்பது ரூபாய்க்கு இந்த மாடு காணுமா?
காணு காணும்.
காணும். கறவை எப்படி நல்லா இருக்கும்? எத்தனை மாசம் கறக்கும் அந்த மாடு?
இன்னொரு ஆறு மாசத்துக்கு கறக்கலாம்.
ஆறு மாசம் கறக்கும். முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அது எடுத்துடலாம், அது ஒரு இதுல எடுத்துக்கலாம்.
ஒரு இது என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க தவிடு புண்ணாக்கு தான்.
தவிடு புண்ணாக்கு மட்டும் தான். எந்த ஊர் போகுதுண்ணே?
ராஜலியரம்.
ராஜவழியூர் போகுது. சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. உங்க ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
நம்ம ஏரியால பண்ணையில முப்பத்தி ஏழு ரூபா.
முப்பத்தி ஏழு.
ஏழு.
சரி. கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, காலங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு அண்ணாச்சி? காளை கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
பால் ரெண்டு நேரமும் ஒரு ஒன்பது லிட்டர்.
ஒன்பது லிட்டர் பால். ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது.
ஆமா,
எத்தனாயிரத்து மாடு? மாடு
இது ரெண்டு த ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்து மாடு. விலையில எப்படி சொல்லுங்க?
விலையில முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தி அஞ்சு. ஃபைனல் எவ்வளோ ஓடுவிய?
ஆ,
ஃபைனல் எவ்வளோ ஓடுவிய?
முப்பத்தஞ்சு ரூபா தான்.
முப்பத்தஞ்சு ரூபா தான். ஒரே ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஒரே ரேட்டு தான்.
அதுக்கு மேலாம் குறைக்க முடியாது. எவ்வளவு கடைசியில எவ்வளவு எவ்வளவு வரை கேட்காங்க?
ஆ, முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு வரை கேட்காங்க? முப்பது ரூபா. அஞ்சு ரூபா தக்கதான் நிக்கு.
ஆமா.
சரி, ஓகே. மாடு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே.
ஆ, என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க மாடு?
ஆமா, முப்பது ரூபா.
முப்பது ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
ஆமா. ஆ, பால் எட்டு லிட்டர் இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கு? எட்டு லிட்டர் சொல்லியிருக்காவ.
எட்டு.
எட்டு சொல்லியிருக்கா. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்போ?
ஒரு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் கன்ஃபார்மா இருக்கும்.
இருக்கு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆ, காளைங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? காலை கண்ணு. மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இனி ரெண்டு மாசம் ஆகுது.
ரெண்டு மாசம் தான் இருக்கும். கண்ணுட்டி ஜம்முன்னு வளர்த்துருக்கேனே.
ஆமா.
சரி, ஓகே. மாடு வரத்து அந்த வாரம் எப்படின்னா இருக்கு?
ஆ, இந்த வாரம் அவ்வளோ சுமார் தான்.
மாடு வரத்து இந்த வாரம் எப்படி இருக்கு? சுமாரா தான் இருக்குண்ணே. சரி, ஓகே. கிராஸ் அப்படிதானே? அருமையான கண்ணு. இது எத்தனை வருஷம் கண்ணா இருக்குங்கய்யா?
இது ரெண்டு வருஷம் கண்ணா இருக்கு.
ரெண்டு வருஷம் கண்ணா இருக்குண்ணே. விலை எப்படி?
ஆ ஆமா, கண்ணு மாடு.
கண்ணு மாடு அப்படிதானே? கண்ணு மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
மாடு ரெண்டாயிரத்து. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு கிடையாது கண்ணு.
கிட்டாரி கண்ணுண்ணே. நல்ல அருமையான கண்ணு.
ஆமா, நல்ல ஜெர்சி மாடு.
மாடு என்ன எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
இனி ஒரு இருபது நாள் இருக்கும்.
இருபது நாள் இருக்கும்.
ஆமா, பால் ஒரு ஒன்பது லிட்டர் ஒரு ரெண்டாயிரம் லிட்டர்.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே? ஒன்பது லிட்டர். ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
நம்ம எட்டு தப்புறாது
சரி, ஓகேண்ணே. என்ன விலை சொல்லுதீங்கண்ணே?
சொன்னேன். இருபத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு சொல்லுதிய.
இதுல ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
இதுல இதுலானே சொன்னேன், எப்படி கலக்கணே நான் வரல சூப்பர்.
முப்பத்தஞ்சுனா விட்டுடலாம். ரெண்டு காலை வாங்கியிருக்கேனே.
எழுபத்தஞ்சாயிரம்.
ரெண்டு சேர்த்து எழுபத்தி அஞ்சு.
அஞ்சு.
இது ரேஸ்ல ஒண்ணு காலம் மாதிரி தெரியுது.
ரேஷன் இல்லை.
ரேஸ்ல இது ஒரு மேல அந்த தழும்பு கிடக்கு, அதான் கேட்கறேன்.
ஆமாம் ஆமாம்.
ரேஸ்ல ஓடுனது கிடையாது, நார்மலா தானே. பல்லு அப்படிங்க ரெண்டும் பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு.
என்ன வேலைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
சம்சாரி இவ்வளோ.
உலகுக்காண்டி வாங்கிட்டு போறேன். உலகம் நல்லா இருக்குமா இது?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஒன்னும் கட்டை நட்டையமா இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது சோழி ஒன்று, அது சோழி தான்.
ஜோடி தானா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. சரிங்க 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 சரி. இது எத்தனை வருஷம் நம்ம வளர்த்துக்கலாங்கய்யா? வீட்டுல கொண்டு போய் நாலு வருஷம் வளர்த்துக்கலாம்.
நம்ம இன்னும் நாலு வருஷம் வளர்த்துக்கலாம்.
நல்ல கருஞ்செவல சூப்பரான மாடு.
ஆமா, நாலு பல்லு.
தலை நாலு பல்லு தான்.
ஆமா.
நாலு பல்லு அருமையான மாடு.
ஆமா.
மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஆடு ஈனி ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும்.
ஒன்றரை மாசம் இருக்கும். கண்ணு இதாயிட்டு.
ஆமா.
சரி, பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ஒன்பது லிட்டர் இருக்கு.
ஒன்பது லிட்டர் பால் இருக்கு.
ஆமா.
ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது.
அது இருக்கு.
விலையில எப்படி சொல்லுது? என்ன அது?
முப்- முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி அஞ்சு சொல்லுது. எவ்வளோனா ஃபைனலா விடுவிய?
ஒரு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டா விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
கேலி எவ்வளவு இருக்கு?
ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பதுங்க.
அவ்வளவுதான் கேட்காங்கண்ணா, குறைச்சுதான் கேட்காங்க.
ஆமா, நாலே பல்லு தான்.
சரிங்க, நாளே பண்ணலாம். தாயும் பிள்ளையோ?
இல்ல இல்ல, வேற வேற.
வேற வேற வேற. இது கைப்பாலா எப்படி என்னையாது?
கைப்பால் தான்.
இது கைப்பால். எவ்வளவு பால் இருக்குண்ணே?
பால் ஏழு லிட்டரு.
ஏழு லிட்டர் இருக்கணும். மடியே தெரியலையே.
ஆமா, கறந்தாச்சு காலையில.
கர காலைல கறந்து கொண்டு வந்திருக்கேனே.
காலைல கறந்துட்டு தான்.
இது விலையில எப்படி சொல்லிட்டீனே?
விலை முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பது எவ்வளோ ஃபைனலா விடுவியது?
இருபத்தெட்டு ரூபா இருபத்தேழு ரூபா வந்தா கொடுத்துருவேன்.
அந்த மாதிரி கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. ஏன்னா இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
ஆ, காலை போட்டு ரெண்டு மாசம் ஆச்சு.
ரெண்டு மாசம் ஆச்சு. பின்னால இருக்க காலை எப்படி சொல்லுதியே?
காலை முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன், முப்பது ரூபா நான் கொடுத்துருவேன்.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடல.
பல்லே போடல. முப்பத்தி ரெண்டுனா கொடுத்துட வேண்டியதானே?
ஆமா.
கைப்பால்
எத்தனை இது மாட்டேன்?
தலைத்த ஒரித்த என்று
ஒரு இத்தான் ஈனி இருக்கு. பால் எவ்வளவு இருக்கும்னா மாட்டல?
பால் அஞ்சு லிட்டர்.
அஞ்சு லிட்டர் இருக்குண்ணே. ஒரு மூணுக்கு தப்பு இருக்காது. விலையில எப்படி சொல்லுவீங்க?
இருபது ரூபா சொல்லு.
இருபது எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
பதினாறு ரூபா.
பதி பதினாறு கேட்க.
ஆறு கேட்டாங்க.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க?
பதினெட்டுனா எட்டுனா கொடு.
பதி பதினெட்டு ரூபா கொடுத்துட வேண்டியதான். சரி, ஓகே.